ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருநூத்தி இருபதாவது பாட்டு. மருமல்லியார் குழலில் மடமாதர் மருமல்லியார் குழலில் மடமாதர் மருளுள்ளினாய் அடிநலையாமல்
மருளுள்ளின அடியனலையாமல்
இரு நல்லவாகும் அடிபேண
இரு நல்லவாகும் உனதடி பேண
இனவல்ல மானவன தருளாயோ
இனவல்ல மான மனதருளையோ
கரு நெல்லி மேனி அரிமருகோனே
கருநெல்லி மேனி அரிமருகோனே
கனவள்ளியர் கணவ முருகேச கனவள்ளியர்
கணவள்ளிய கணவ முருகேச
திருவல்லிதாயமதில் உறைவோனே
திருவல்லிதாயமதில் உறைவோனே
திருவல்லிதாயமதில் திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே
திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே
இரு நல்லவாகும் உணரடி பேண
இரு நல்லவாகும் உனதடி பேண
இனவல்ல மானவனதருளாயோ இன
இனவல்ல மான மனதருளையோ
திருவல்லிதயமதில் உறைவோனே
திருவல்லிதாயமதில் உறைவோனே
திருவல்லிதயமதில் திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே
திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே.
பாடல் எண் நாற்பத்தி ஐந்து. மருமல்லியார் என துவங்கும் திருவலிதாய திருப்புகழ். திருவலிதாயம் என்பது தற்பொழுது சென்னையில் பாடி எனும் பகுதியாக அழைக்கப்படுகிறது. திருஞான சம்பந்தரின் பாடல் பெற்ற தலம். பரத்வாஜ முனிவர் வலியன் என்னும் கருங்குருவி வழிபட்ட தலம். இறைவன் திருவலிதாயநாதர் திருவல்லீசர், அம்பிகை தாயம்மை ஜெகதாம்பிகை, சுப்பிரமணியர் தேவியருடன் காட்சியளிக்கிறார். மருமல்லியார் குழலின் மடமாதர் மருள் உள்ளி நாய் அடியன் அலையாமல். வாசனி பொருந்திய மல்லிகை மலர் நிறைந்த கூந்தலை உடைய அழகிய பொதுமகளிர் மீதுள்ள காமமயக்க நினைவு கொண்ட அடியேன் அலைச்சல் உறாமல் இரு நல்லவாகும் உனது அடிப்பேண, இரண்டு நல்ல திருவடிகளை விரும்பி போற்ற இனவல்லமான மனது அருளாயோ, தக்கதான கற்பு மனத்தை பெருமை வாய்ந்த மனத்தை அருள் புரிய மாட்டாயோ. கருநெல்லி மேனி அரிமருகோனே, கருநெல்லி போன்ற திருமேனியை உடைய திருமாலின் மருமகனே, கன வள்ளியார் கணவ முருகேசா, பெருமை வாய்ந்த வள்ளியம்மையாரின் கணவனே முருகேசனே, திருவல்லிதாயமதில் உறைவோனே, திருவலிதாயம் என்னும் தலத்திலே வீற்றிருப்பவனே, திகழ் வல்ல மாதவர்கள் பெருமாளே, விளக்கம் வாய்ந்த மகா தவசிகளின் பெருமாளே, நல்ல இரண்டாகும் உன்னுடைய திருவடிகளை விரும்பி போற்ற தக்கதான பெருமை வாய்ந்த மரத்தை அருள்புரிய மாட்டாயோ.
ஓம் சரவண.